சேனல் ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகான கிடாரி கன்று, மொத்தம் 8 கன்றுகள் விற்பனைக்காக கொடுத்துருக்கிறாரு மாட்டு வியாபாரி ராஜா அவர்கள். ஏன்னா தீபாவளி ஆஃபர், அதாவது தீபாவளிக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா
இந்த மாதிரி கன்றுகள் இன்னும் நிறைய வேணும் அப்படின்னு சொல்லி அவர் இடத்துல கால் பண்ணி கேட்டதுனால மறுபடியும்
லேட்டாக வீடியோ போட்டாலும் லேட்டஸ்ட்டாக போடணுங்கிற மாதிரி நல்லா அழகான கிடாரி கன்றுகளாக பார்த்து பார்த்து 8 கன்றுகள் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு பாருங்கள். ஒவ்வொரு கன்றுகளாக வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நல்லா சுழி சுத்தமாக லட்சணமான வளர்ப்பு கன்றுங்க. எந்த ஒரு குறையுமே இந்த கன்றில் கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல தரமாக இருக்கக்கூடிய கன்று தான். அதே மாதிரி தீபாவளி முடிஞ்சாலுமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ஆஃபர் கொடுக்குறதா அப்படின்னு சொல்லி இந்த 8 கன்றுகள் 80,000 ரூபா ரேட்டு வருது. அதில் 72,000 ரூபா மட்டும் கொடுத்தா போதுங்க 8 கன்றுக்குன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுலேயும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டும் செஞ்சு தராரு. நம்ம Thirumbi Paar channel சப்ஸ்கிரைபருக்காக மட்டுமே இந்த ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. 8 கன்றுகள் வெறும் 72,000 ரூபாய்க்கு. ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. வேறு பக்கம் கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது இந்த ரேட்டுக்கு. அதுலேயும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டுங்கும் போது நல்ல தரமான கன்றை இப்படி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கிறாருன்னா வேறு யாருமே தரமாட்டாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா கன்றுகளுமே நல்ல கலர் விழுந்திருக்கு பாருங்கள். நல்ல கலர் விழுந்திருக்கு. கன்றுகளும் நல்ல நெட்டு வாட்டமாக நல்ல லட்சணமான கன்று தாங்க. தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குது பாருங்கள். தீவனம் போட்டு தான் வீடியோவே எடுத்திருக்கிறாரு. தண்ணி தீனிக்கும் நல்லாவே இருக்குது. இந்த எல்லா கன்றுகளும் சேர்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டு. இதில் நீங்கள் ஒரு கன்று 2 கன்று வேணாலும் வாங்கிக்கலாம். உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. ஏன்னா ராஜா அவர்கள் ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால கன்றுகள் சேல்ஸ் ஆகிட்டே தான் இருக்கும். உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.